Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
மதுரை தெப்பக்குளம் பகுதியில் அதிமுக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற இருக்கும் மனித சங்கிலி போராட்டம் குறித்து நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன், வளர்மதி ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிகழ்வின் போது பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும், எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி நடந்து கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். இதைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் வளர்மதி, அதிமுக சார்பில் நடைபெறும் மனித சங்கிலி போராட்டத்திற்கு வரவேண்டியது ஒவ்வொரு அதிமுக தொண்டரின் கடமை என தெரிவித்தார். இதையடுத்து பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உடல்நிலை சரியில்லாததால் மகன் உதயநிதியை துணை முதலமைச்சராக அறிவித்திருப்பதாக விமர்சனம் செய்தார்.
உதயநிதி நீ துணை முதலமைச்சர், இவர் முதலமைச்சர். இன்னைக்கு ரெண்டு நாளா முதலமைச்சராகவே ஆக்ட் பண்றார். அவரே போய் எல்லா மீட்டிங் போடுறார். முதலமைச்சர் கலந்துக்கிற அத்தனை கூட்டத்தையும் அவர் நடத்துறார். உடல்நிலை சரியில்லைங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. வயதை பொறுத்தவரை ஆண்களுக்கு பெண்களுக்கு இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே வரும். அதை பப்ளிக்கா ஒத்துக்கலாம், என்னால முடியல, அதுக்கு பதிலா யாராவது ஒரு பொ- பொறுப்பு ஏத்துக்குங்கன்னு சொல்லி. உழைச்ச உத்தமர்கள், திமுக உழைச்சவங்க எல்லாம் ரோட்ல கிடக்குறாங்க, கஞ்சி இல்லாம பல பேர் கிடக்குறாங்க.
மனித சங்கிலிக்கு வருவது என்பது ஒவ்வொரு அண்ணா திமுக தொண்டனின் கடமை. எல்லாரும் அவசியம் வருவார்கள், கண்டிப்பாக வர வேண்டும். அது பொது பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை. நம்முடைய சக்தியை எடுத்து காட்டக்கூடிய ஒரு வலிமையை நாட்டு மக்களுக்கு காட்டுவதற்காக, இதர கட்சிகளுக்கு காட்டுவதற்காக அந்த மனித சங்கிலி அவசியம் கலந்து கொள்ள வேண்டும்.
ஒரு குடும்ப ஆட்சி தமிழகத்தில் நடந்திருக்கு. இந்தியாவில உலகத்துல எங்கேயாவது உண்டா? எங்கேயாச்சும் இருக்காப்பா? உங்களை தான் கேட்கிறேன். இருக்கு இல்ல, இருக்கு இல்ல, இருக்கா இல்லையா? எந்த நாட்டிலையும் கிடையாது, எந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டில தான் இருக்கு. சரி, நல்லாட்சி கொடுக்குறாங்களா? நான் அதை செய்வேன் இதை செய்வேன் சொல்லி ஏட்டி போட்டியாக இன்னைக்கு தமிழகமே போதை மாநிலமாக மாறிவிட்டது. எந்த மாநிலமாக மாறிடுச்சு? போதை மாநிலமாக இருக்கு. போதை கடத்தலுக்கு இன்னைக்கு சர்வதேசங்களுக்கு உலக அளவில் இங்க இருந்தா கடத்தல் பண்ணப்படுகிறது.